Sir, strike price ஓகேவா?
இன்னும் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஒன்று போடல, நான் ஒன்று வெயிட் பண்ணுங்க. 82,000 call and 82,000 put ரெண்டும் கரெக்டாக தான் இருக்குது. இதே ஸ்ட்ரைக் ப்ரைஸில் பார்க்கலாம், வேறு எதுவும் சரியில்லை. கொஞ்சம் புட் சைடு போகுது, பட் நம்ம என்ட்ரா வேணாம், ஏன்னா இது கீழே போயிடும். கால் சைடு ஒரு ட்ரேடு வெயிட் பண்ணி எடுக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கால் சைடு ஒரு ட்ரேடு 526, கொஞ்சம் ப்ரைஸ் ஜாஸ்தியாக தான் இருக்குது, லாட்டை குறைச்சிக்குங்க. சரி, எதுலேயும் என்ட்ரி பண்ண வேணாம், நான் சொல்லும் போது பண்ணணும். ரெண்டுமே சப்போர்ட் மேலே தான் இருக்குது. கால் சைடுக்காக மட்டும் வெயிட் பண்ணலாம். ஓகே, கால் சைடு ஒரு entry, call side entry, exit பண்ணிக்கோங்க. இன்னும் இருக்குது பாயிண்ட், அண்ணா போதும். காலையில் வந்தோம்னா ஒரு பாயிண்ட். 72 பாயிண்ட்ஸ் யார் யார் பிடிச்சது? கால் சைடு 72 பாயிண்ட்ஸ் யார் யார் எடுத்தது? செம்ம. சரி, உஷாராக இருக்கிறவங்க மட்டும் தான் ட்ரேட் பண்ணுறீங்க, நான் பார்த்துட்டேன். நல்ல பாயிண்ட்டுங்களை மிஸ் பண்ணிட்டு அமைதியாக உட்காந்து என்ன பண்ணுறீங்கன்னு தெரியல. வாட்சிங்னா பிரச்சனை இல்லை, பட் நல்ல ட்ரேட் இவ்வளோ நல்ல மூமெண்ட்டு மிஸ் பண்ணிட்டு உட்காரதுல அர்த்தமே இல்லை. காலையிலே முடிஞ்சிச்சு ட்ரேடு. இப்போ இதுக்கு மேலே உக்காரணுன்ற அவசியமே இல்லை.
நீங்கள் ஒரு லைவ் ட்ரேடிங் ஜாயின் பண்ணணும், லேர்ன் பண்ணணும், ஒரு 2 months experience, 3 months இருக்குது, இல்லை ஒரு 6 months 2 years ஏதோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நிஃப்டி ஆப்ஷன்ஸோ பேங்க் நிஃப்டி ஆப்ஷன்ஸோ ஒரு சென்செக்ஸில் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணி ஒரு கெரியராக பில்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கீழே உள்ள நம்பரை கால் பண்ணிவிட்டு உங்களுக்கு லேர்னிங் தேவைப்படுதா, இல்லை உங்கள் லேர்னிங்கை அசஸ் பண்ணணுமா, ஏற்கனவே நீங்கள் ட்ரேட் எடுக்க முடியுது, கன்சிக்யூட்டிவாக ப்ராஃபிட் பண்ண முடியல, ஒரு கன்சிஸ்டன்சி பண்ண முடியல நம்மளுக்குன்னும் போது இந்த நம்பரை கால் பண்ணிவிட்டு பாசிபிலிட்டி இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஜாயின் பண்ணி கிளாஸஸை ஜாயின் பண்ணி 70 days of live mentoring join பண்ணணும்னு நினச்சா கூட கிளாஸோடு சேர்த்து இந்த நம்பரை கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேண்டிய டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. Thank you.